Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க தார் ரோடு பேஸில். தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடுங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. டவுன் பஸ் வர்ற ரூட்டுங்க இது. பஸ் ரூட்லேயே இந்த 1 ஏக்கர் 40 சென்ட் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. 200 அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து வருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. தாராபுரம் பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுக்குமே சென்டரில் இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பு தானுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஊரும் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. நிறைய பேர் பஸ் ரூட்டில் ரேட்டு கம்மியாக கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 37 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பஸ் ரூட்டில் ஏக்கரா 37 லட்சங்கிறது இது ஒன்று தான் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுர வடிவில் வந்துடுதுங்க. ஊரும் பக்கத்தில் இருக்குதுங்க. வீடுகளும் சுற்றியும் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.